Vishwaguru ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, இப்போ ஜோதிடம் அப்படின்றது வந்து எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஒரு சாஸ்திரம் தான் இந்த ஜோதிட சாஸ்திரம்ன்றது. இப்போ இந்த ஜோதிட சாஸ்திரன்றது வந்து கிரகங்களோட நகர்வுகளை வச்சு ஒரு எதிர்காலத்தை நம்ம கணிக்கிறோம். எப்படி வந்து கிரகங்களோட நகர்வுகள்னால ஒரு தனி மனிதனோட எதிர்காலத்தை கணிக்க முடியுது, இது எப்படி வந்து செயல்படுது, ஜோதிட சாஸ்திரம் எப்படி செயல்படுது, இப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள கணித வகைகள் என்னென்ன இருக்குது, எத்தனை வகையான பிரான்ச்சஸ்னால் எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய மெத்தடாலஜிஸ் வந்து எத்தனை வகையான மெத்தடாலஜிஸ் வந்து இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது அப்படின்றத நான் ஓரளவுக்கு நான் வந்து டீட்டெயிலாக இதில் சொல்ல நான் முயற்சி பண்ணுறேன். இப்போ இந்த எப்படி இந்த ஜோதிட சாஸ்திரம் இது ஒர்க் ஆகுது அப்படி சிம்பிளாக பார்த்தோம்னா, நார்மலாக வந்து இந்த தமிழ்நாட்டில், அதாவது சவுத் இந்தியாவிலலாம் என்னென்னா ஜாதக கட்டம் அப்படின்ற நம்ம வச்சுருப்போம். அதாவது எப்படின்னா, அந்த ஜாதக கட்டம் கணிக்கிறதுக்கு வந்து முக்கியமாக 3 விஷயம் தேவைப்படுது. இப்போ இந்த ஜோதிட சாஸ்திரம் எப்படி ஒர்க் ஆகுது, எதிர்காலத்தை எப்படி கணிக்கிறோம்னா, ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ஜாதக கட்டம் தேவை. அந்த ஜாதக கட்டத்தில் க்ரியேட் பண்ணுறதுக்கு வந்து 3 முக்கியமான விஷயம் தேவை. அது என்னென்னா, ஒரு நபரோட பிறந்த நேரம், பிறந்த நாள், அப்புறமேலு எந்த ஊரில் அது பிறந்தார், இந்த 3 details, date of birth, time of birth, place of birth, இந்த 3 டீட்டெயில்ஸை வச்சு இப்போ நான் வந்து நவீன காலத்தில் அந்த சாஃப்ட்வேர்ஸ்லாம் இருக்குது. சாஃப்ட்வேர்ஸில் இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபிட் பண்ணாலே வந்து இந்த ஜாதக கட்டம் சீக்கிரமாக க்ரியேட் பண்ணிடலாம். ஒரு நிமிஷத்தில் க்ரியேட் ஆகிடும். முன்னாடி பழைய காலத்துலலாம் வந்து ஜாதகம் எழுதுறதுக்கு வந்து ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷம் கழித்து தான் வந்து ஜாதகத்தை வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது காரணம் என்னென்னா, இதில் கணிதம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த காலத்துலலாம் அந்த கணிதம் எழுதுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஏன்னா எல்லாமே மேனுவலாக பண்ணணும். அதனால் வந்து டைம் எடுக்குன்றதுனால வந்து நிறைய ஜாதகம் வந்திருக்கும். ஒவ்வொருத்தவங்களாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு டைம் ஆகுன்றதுக்காக ஒரு வருஷம் கழிச்சு எழுதிக்கலாம்னு சொல்லிட்டுருவாங்க. ஆனால் இப்போல்லாம் ஒரு நிமிஷத்துலேயே வந்து ஜாதகம் க்ரியேட் பண்ணிடலாம். இப்போ இந்த ஜாதகம் க்ரியேட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, 2 கட்டம் வந்து மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் ஜாதக நோட்டை எடுத்து பார்த்தோம்னா 2 கட்டம் வச்சுருப்பாங்க. ஒன்று ராசி கட்டம், இன்னொன்று நவாம்ச கட்டம்னு வச்சுருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் 16 வகையான வர்க்க சக்கரங்கள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ நான் கொஞ்ச நேரத்தில் அதை நான் காட்டுறேன். இப்போ எப்படி வந்து இந்த அஸ்ட்ராலஜியில் வந்து நம்ம ஃப்யூச்சரை வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஜாதக கட்டம் அப்படின்றது வந்து பிறந்த நேரத்தை அப்போ என்னென்ன கிரகங்கள் வந்து எந்தெந்த பொசிஷனில் வானிலையில் இருக்கோ அந்த பொசிஷனை வந்து நோட் பண்ணி வைக்கிறது தான் பிறந்த கால ராசி கட்டம்.
அது பிறந்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமேலு அடுத்த நாள்லேயே பார்த்திங்கன்னா சந்திரன்லாம் மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறமேலு மாத கிரகங்கள் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். வருடங்கள் போக போக ஒவ்வொரு கிரகங்களும் அது அது மூவ் ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து ஃப்யூச்சர் எப்படி ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது வந்து பிறந்த கால ஜாதக கிரகங்களோட பொசிஷனை வச்சும், அப்புறம் இப்போ நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்குறீங்க, இப்போ ஒரு கணிதம் வந்து ஒருத்தவங்களுக்கு ப்ரிடிக்ஷன் சொல்ல போகிறீங்க அப்படின்னா அன்னைய தேதிக்குள்ள டிரான்சிட், அதாவது அன்ன தேதியில் உள்ள கிரகங்களோட பொசிஷன் என்ன அப்படின்றத வச்சும், அப்புறமேலு பிறந்த கால ஜாதகத்தில் என்னமாரி தசாபுத்தி நடக்குது, எதேமாரி யோகங்கள்லாம் இருக்குது, என்னமாரி காம்பினேஷன் இருக்குது, எந்த கிரகம் எதை பார்க்குது அப்படின்றதெல்லாம் வச்சு தான் வந்து ஃப்யூச்சர்ஸை ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க. இது ஜென்ரலான ஒரு மெத்தடாலஜி. ஓகேங்களா? இந்த ஜாதக கட்டத்தை வச்சு பண்ணுறதுக்கு பொதுவாக வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, எல்லாரும் பயன்படுத்துகிறது வந்து பராசரை முறை அப்படிம்பாங்க. அதாவது பிருகத் பராசர ஹோரசாஸ்திரா அப்படின்ற ஒரு மெத்தடாலஜியில் ஒரு நபரோட எதிர்காலத்தை கணிக்கிறதுக்கு வந்து இந்த date of birth, time of birth, place of birth போட்டு ராசி கட்டத்தை வச்சு பலன் சொல்கிற முறை வந்து பராசரை முறைன்னு இருக்குது. இந்த ராசி கட்டத்தை வச்சியே நிறைய மெத்தடாலஜி இருக்குது. அதாவது எப்படின்னா, lagnam இல்லாமலே பலன் சொல்கிற மெத்தட் வந்து பிருகுநந்தி நாடி அப்படின்றது இருக்குது. பிருகுநந்தி நாடியில் வந்து lagnam கிடையாது, அதுக்கு பதிலாக குரு எங்கே இருக்கோ அந்த லக்னமாக வச்சு பலன் சொல்லுவாங்க. அதாவது டைம் தெரியல அப்படின்னா அந்த காலத்தில் கரெக்டாக எக்ஸாக்டாக டைம் சொல்ல மாட்டாங்க, டைம் யாருக்குமே தெரியாது, ஏதோ ஒரு குத்து மதிப்பான டைமாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் வந்து நாள் கரெக்டாக இருக்கும். அப்போ அவங்களுக்குலாம் இது எந்தமாரி முறை கரெக்டாக இருக்கும்னா பிருகுநந்தி நாடி, அது வந்து குருவை லக்னமாக வச்சு பண்ணுவாங்க. இப்போ அதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் நிறைய பேர் குழந்த பிறந்திருப்பாங்க, அப்போல்லாம் அவங்களுக்குலாம் வேரி ஆகாது அப்படின்ற மாரி கொஷின்ஸ்லாம் வரும். ஆனால் ஒரே நாளில் பிறந்த நிறைய ஜாதகம் வந்திருந்தா கூட டிரான்சிட் வந்து எல்லோரும் ஒரே நேரத்தில் ஒரே டைமில் வந்து ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் என்னென்ன டிரான்சிட் வருதோ அதுக்கும் கணிதம் வச்சு அதை வச்சியும் சேர்த்து தான் பலன் சொல்லுவாங்க. எப்போதுமே ஜாதக பலன் சொல்லும்போது பிறந்த காலத்தில் உள்ள கிரகங்களோட பொசிஷனை வச்சும், அப்புறம் டிரான்சிட்டில், அதாவது இப்போ ஜாதகம் பார்க்க வந்த அன்னைக்கு என்ன கிரக நிலையோ அதையும் வச்சு ரெண்டுத்தையும் சூப்பர் இம்போஸ் பண்ணி ரெண்டுத்தையும் என்ன சொல்லு பொருத்தமாக வச்சு ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு தான் பார்த்து பலன்களே சொல்லுவாங்க. இதாவது தண்டவாளத்தில் இருக்க ரெண்டு கம்பி மாதிரி, அதாவது எப்படின்னா பிறந்த கால ஜாதகத்தோட பொசிஷனை வச்சும் அப்புறமேலு இப்போ உள்ள பொசிஷன் கிரகங்களோட பொசிஷனை வச்சு தான் பலன்கள் சொல்கிறது. ஓகேங்களா? இப்போ இந்த கட்டத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கட்டம் வந்து இந்தியாவில் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆக்சுவலி மூணு விதமான கட்டம் இருக்குது. அதாவது வந்து சவுத் இந்தியாவில் வந்து ராசி சக்கரம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதாவது எப்படின்னா இது வந்து மொத்தம் 12 கட்டம் இருக்கும் பாக்ஸு. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மேஜிக் பாக்ஸ். ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வந்து எப்படின்னா அற்புதமான சில பலன்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து போக போக இதில் அஸ்ட்ராலஜிக்குள்ளே ஃபுல்லாக படிக்க படிக்க உங்களுக்கு புரியும். இப்போ வந்து என்னென்னா 12 கட்டம் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து மேஷம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இது வந்து கிளாக் வைஸாக அப்படி போகும். இது வந்து சவுத் இந்தியாவில் உள்ள ஜாதக கட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இதேமாதிரி தான் இருக்கும். ராசி சக்கரம் போட்டிருப்பாங்க, இதேமாரி ஒரு கட்டத்தை பக்கத்தில் போட்டு நவாம்சம்னு போட்டிருப்பாங்க. இதே நார்த் இந்தியா சைடில் போனீங்கன்னா என்ன இருக்குன்னா, இந்த இங்கே வந்து என்னன்னா பாவங்களாக போட்டிருப்பாங்க. முதல் first ascendant house, second house, third house, fourth house, fifth house அப்படின்ற மாரி இது வந்து ஆன்டி கிளாக் வைஸில் வரும். பார்க்கும்போது இது டைமண்ட் ஷேப்பில் வந்து நார்த் இந்தியாவில் இதேமாரி இதான் கட்டம் போடுவாங்க. இதில் என்னென்னா, இதில் லக்னன்றது வந்து எப்படின்னா, லக்னம்ன்றது இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸ் தான் லக்னமாக இருக்கும். ஆனால் இது வந்து மேஷ ராசியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதில் மேஷ ராசி தான் ஃபஸ்ட்டு ராசி, அப்புறமேலு அப்படியே வந்து 12 ராசியும் பிரிஞ்சு வந்துடுது. இங்கே வந்து என்ன லக்னமோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கடக லக்னம் அப்படின்னு வச்சிங்கன்னா இந்த இடத்துல கடக ராசி டைரெக்டாக வந்துடும். அதாவது நம்பர் 4 இங்கே போட்டிருப்பாங்க. 4 5 6 7 8 9 10 11 12 1 2 3 அப்படின்ற மாரி வந்துடும். ஓகேங்களா? இங்கே வந்து எப்படின்னா ராசி அப்படி, அதாவது ராசி, அதாவது இந்த ஜோடியாக் சைனே மாறிடும், ஆனால் வந்து பாவம் மாறாது. இதில் வந்து என்னென்னா ரெண்டு விஷயம் இருக்குது. lagnam எந்த lagnam வருதோ லக்னத்திலேருந்து ஸ்டார்ட் ஆகுறது முதல் பாவம், ரெண்டாம் பாவம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்லியிருந்தேன், கடக லக்னம்னு சொல்லியிருந்தேன். இப்போ கடக லக்னம்னா சவுத் இந்தியாவில் வந்து கடக லக்னத்துக்கு எப்படி மார்க் பண்ணியிருப்பாங்கன்னா, ஒன்று இந்த இடத்துல கோடு போட்டிருப்பாங்க, ரெண்டு கோடு போட்டிருப்பாங்க லக்னம்ட்டு, இல்லைனா லா அப்படின்ற மாதிரி மார்க் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா இங்கிலீஷில் எழுதியிருந்தாங்கன்னா ஏஎஸ்சி அசண்டன்ட் அப்படின்ற மாதிரி மார்க் பண்ணியிருப்பாங்க. அப்படின்னா அதுதான் lagnam, அதுதான் முதல் ஹவுஸ் அப்படின்றது அர்த்தம். அப்புறமேலு அதிலேருந்து கிளாக் வைஸ் பண்ணால் ரெண்டாம் இடம், மூணாம் இடம், நாலாம் இடம், அஞ்சாம் இடம், ஆறாம் இடம், 7 8 9 10 11 12, மொத்தம் 12 பாவம் இருக்குது அப்படின்ற மாரி 12 வீடு அப்படின்ற மாரி பிரிப்பாங்க. இந்த நார்த் இந்தியாவில் வந்து எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, பாவங்கள்லாம் இதே தான், எதுவாக இருந்தாலுமே இதுதான் முதல் பாகம், இது 2 3 4 5 6 7 8 9 10 11 12, இந்த பாவங்கள் வந்து மாறவே மாறாது. ஆனால் இந்த ஜோடியாக் சைன் மாறிடும் அசண்டன்ட் பொறுத்து. இப்போ வந்து மீன லக்னமாக இருந்துச்சுன்னா இது மீனம், மீனத்துக்கு அப்புறம் மேஷம், ரிஷபம் அப்படின்ற மாரி போயிடும். இதே வந்து கன்னி லக்னம்னா கன்னி lagnam, இதுதான் கன்னி, நம்பர் 6 இதில் போட்டிருப்பாங்க. 7 8 9, அதாவது 7ன்னா துலாம் ராசி, ஏன்னா முதல் வீடு வந்து கன்னி, ரெண்டாம் வீடு வந்து துலாம் அப்படின்ற மாரி இதை எடுத்துப்பாங்க. இது வந்து மொத்தமாக மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணுறது இது நார்த் இந்தியன் ஸ்டைல் சார்ட்டு, இது வந்து சவுத் இந்தியன் ஸ்டைல் சார்ட்டு. இப்போ இது இப்போ வரைக்கும் நான் என்ன பார்த்துருக்கோன்னா, இந்த ஒரு ஃப்யூச்சர் ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு தேவையானது வந்து first 3 details, date of birth, time of birth, place of birth சொல்லியிருந்தேன். அப்புறமேலு இந்த கட்டம்னா என்ன அப்படின்றத ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த கட்டம் வந்து இந்தியாவில் வந்து ரெண்டு விதமான கட்டம் யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று டைமண்ட் ஷேப்பு நார்த் இந்தியாவில், இன்னொன்று வந்து இந்தமாரி ஸ்கொயர் ஷேப்பில் கிளாக் வைஸில் வந்து பண்ணுறது சவுத் இந்தியாவில். இது இல்லாமல் ஈஸ்ட் இந்தியாவிலலாம் போய் பார்த்தீங்கன்னா அங்கே இதேமாரி கட்டம்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா பார்த்தீங்கன்னா, இது ஒரு சாஃப்ட்வேரு, ஜெகநாத ஹோரா சாஃப்ட்வேர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து ஒரு பண்டிட் சஞ்சய் ரத் அவங்களோட date of birth, time of birth, place of birth போட்டு இந்த ஜாதக கட்டம் ராசி சக்கரமும் நவாம்ச சக்கரத்தையும் நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சாஃப்ட்வேரில் இந்த டேட்டா கொடுத்தாலே போதும். Date of birth, time of birth, அந்த லேட்டிடியூட் லாங்கிடியூட் டீட்டெயில்ஸு, இல்லைனா இந்த இடத்துல எந்த ஊரில் பிறந்தாங்களோ அந்த ஊரை டைப் பண்ணி சர்ச் பண்ணி ஓகே கொடுத்தாலே போதும், இந்த சார்ட் வந்து க்ரியேட் ஆகிடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து சவுத் இந்தியன் சார்ட்டில் தான் இருக்குது. இதே நீங்கள் வந்து நார்த் இந்தியன் டைமண்ட் சார்ட்டு கொடுத்தீங்கன்னா இது ஃபுல்லாக அந்த இதேமாதிரி டைமண்ட் சார்ட் மாதிரி போயிடும். இன்னொன்று சொல்லியிருந்தேன்ல, மூணாவது வகையான சார்ட்டு டைப்பு அப்படின்றது வந்து எப்படின்னா, ஈஸ்ட் இந்தியாவில் வந்து இதேமாரி சார்ட்டு தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த ஈஸ்ட் இந்தியாவில் ஃபாலோ பண்ணுற சார்ட்டும் நார்த் இந்தியாவில் ஃபாலோ பண்ணுற சார்ட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அதாவது எப்படின்னா, இதில் வந்து எப்படி ஆன்டி கிளாக் வைஸில் போகுது நார்த் இந்தியாவில், அதே மாதிரி தான் வந்து ஈஸ்ட் இந்தியாலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸில் போகும். இது வந்து மேஷம் அப்படின்னா இதுமாரி ரிஷபம் அப்படின்ற மாரி ஆன்டி கிளாக் வைஸில் தான் இது போகும். ஓகேங்களா? இப்போ வந்து ரெண்டுத்தோட டிஃப்ரென்ஸ் நம்ம பார்த்தாச்சு. அதாவது சவுத் இந்தியன் சார்ட்டுக்கு நார்த் இந்தியன் சார்ட்டுக்கு டிஃப்ரென்ஸு நம்ம பார்த்துருக்கோம். அப்புறம் ஈஸ்ட் இந்தியாவோட சார்ட்டோட டிஃப்ரென்ஸ் நான் பார்த்துருக்கேன். இந்த பலன் சொல்கிறதுக்கு வந்து பராசர முறையை நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த பராசர முறையில் இந்த கட்டத்தை மட்டும் வச்சு நான் என்ன நம்ம பண்ணுவோங்கன்னா, இப்போ இந்த கட்டத்தில் வந்து மீன லக்னம் வந்திருக்கு. அப்போ மீனத்தில் இந்த 9 கிரகங்கள் இருக்குது. அதாவது வந்து இந்த ராசி கட்டத்தில் உள்ள 9 கிரகங்களை வச்சும் 27 நட்சத்திரத்தை வச்சும் அப்புறம் இந்த 12 பாவத்தை வச்சும் பலன் சொல்லுவாங்க. இந்த பலன் இது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, தசாபுத்தி கால்குலேஷன் அப்படின்ற மாரி ஒன்று சொல்லுவாங்க. அதாவது பிறந்த நேரத்துக்கு தகுந்த மாரி என்ன தசை என்ன நட்சத்திரத்தில் வந்து அவங்க பிறந்திருக்காங்களோ அந்த நட்சத்திரத்தை அதிபதி தான் ஃபஸ்ட்டு தசை நடத்தும். இப்போ அதிலிருந்து மொத்தம் நெக்ஸ்ட்டு இருக்கிற மொத்தம் 9 கிரகங்களும் அவங்கவுங்க தசை நடத்துவாங்க. இதுக்கு வந்து விம்சோத்திரி தசை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பொதுவாக பராசரம் ஃபாலோ பண்ணுறவங்க எல்லோரும் விம்சோத்திரி தசா அப்படின்றதான் ஃபாலோ பண்ணுவாங்க. விம்சோத்திரி தசா மட்டும் கிடையாது. இந்த விம்சோத்திரி தசா கால்குலேட் பண்ணுறதுக்கே நிறைய டைம் இருக்குது. அதாவது நிறைய கால்குலேஷன் இருக்குது. தசாபுத்தி அந்தரம் சூட்சமம் அப்படின்றதெல்லாம் கால்குலேஷன் இருக்குது. இதை வச்சு தான் ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த பீரியடில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து 2025 இல்லையா, இப்போ வந்து இந்த ஜாதகருக்கு வந்து சுக்கிர தசையில் வந்து சுக்கிர புத்தி நடந்திருக்கு, இப்போ தான் சுக்கிர தசை, சுக்கிர மகாதசை வந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். இது விம்சோத்தரி தசை. இது இல்லாமல் இப்போ தசாவோட இது சிஸ்டம் பாருங்கள், இதுமாதிரி விம்சோத்தரி தசை தான் யூஸ் பண்ணுறோம். இதுமாதிரி அஷ்டோத்திரி தசை, காலச்சக்கர தசை, யோகினி தசை, த்விசப்தமி சமதசை, துவாதசோத்திரி தசை, சதுரசேத்தி சமதசை, இதேமாரி நிறைய வகையான தசா சிஸ்டம் இருக்குது. இந்த ஒவ்வொரு தசாக்குமே வந்து டைம் பீரியட் வந்து வேறு வேறையாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த விம்சோத்தரி தசாவோட டோட்டல் கால்குலேஷன் வந்து 120 இயர்ஸ். இந்த 120 இயர்ஸுக்கும் பார்த்திங்கன்னா அந்த 120 இயர்ஸ் வந்து 9 கிரகத்துக்கும் பிரித்து கொடுத்துருப்பாங்க. அதுமாரி இப்போ வந்து த்விசப்தமி சமதசை அப்படின்றத பார்த்தாலும் அதேமாரி 9 கிரகத்துக்கும் பிரித்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து 2035 வரைக்கும் இருக்குது. அதேமாரி சில தசையெல்லாம் யோகினி தசையெல்லாம் எடுத்து பார்த்திங்கன்னா ஷார்ட் பீரியட் தான் வரும். அதாவது எப்படின்னா 35க்கு அப்புறம் உள்ள அதே ஒரே இதை வந்து அதோட ஒரு கிரகத்துக்கு கொடுக்க வேண்டிய கால அளவு வந்து மாறுபட்டுகிட்டே இருக்கும் ஒவ்வொரு தசா கால்குலேஷன் தகுந்த மாதிரி. ஆனால் இதில் நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்குது. ஏன் இதை நான் கால்குலேஷன்ஸை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்னோடய நண்பரே என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்ன ஒரு பொதுவாக ஏதோ ஒரு ஜாதகத்தை பொதுவான விஷயம் எல்லாருக்கும் பொருந்த மாரி ஒரு பலன் சொல்லிட்டா ஈஸியாக இருக்கும், அதுதானே இப்போ சொல்கிறாங்க, அப்படி தானே சொல்லி ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த தசா கால்குலேஷன் மட்டும் கிடையாது. இதில் மொத்தம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் 16 வர்க்க சக்கரம்னு சொல்லியிருந்தேன்ல. பார்த்தீங்கன்னா இந்த வர்க்க சக்கரத்தை பாருங்கள், இத்தனை வர்க்க சக்கரத்தையும் நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணணும். இது ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். இதிலிருந்து தான் ராசியிலிருந்து தான் நவாம்சம், தசாம்சம், திரேகானம், அதுமாரி ஒவ்வொரு சார்ட்டும் ஒவ்வொரு ப்ரிடிக்ஷனுக்காக சொல்கிறது. இப்போ நவாம்சன்றது வந்து மேரேஜ் லைஃப்பை பற்றி சொல்கிறது, இது வந்து கேரியரை பற்றி சொல்கிறது, இது வந்து சகோதரர்களை பற்றி சொல்கிறது. அதேமாரி ஒவ்வொரு வர்க்க சக்கரத்துக்கும் ஒவ்வொரு பர்பஸ் இருக்குது. அதை கால்குலேட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய கால்குலேஷன் இருக்குது. இப்போ இந்த ராசி சக்கரத்தை இந்த ஒரு பாக்ஸை வந்து 9ஆக டிவைட் பண்ணது தான் நவாம்சம். இந்த ஒரே ஒரு பாக்ஸை 10ஆக டிவைட் பண்ணுறது தான் தசாம்சம். அதேமாரி இதை வந்து 3ஆக டிவைட் பண்ணுறது தான் திரேகானம். அதேமாரி ஒவ்வொரு டிவிஷனல் சார்ட்டையும் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லை, அதாவது பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் தசா சிஸ்டத்துலேயும் நிறையா இது இருக்குது. ஆனால் நம்ம மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணுறது விம்சோத்திரி மகாதசை தான். ஓகேங்களா? எல்லாம் ஏன்னா இது வந்து இந்த பராசரரே சொல்லிட்டாரு, 80% வந்து இந்த விம்சோத்திரி மகாதசை வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்றது. இப்போ இதில் சில பேருக்கு பலன் சொல்லி வந்து தப்பாக போகும். அது காரணம் என்னென்னா, சில பேருக்கு இந்த விம்சோத்திரி மகாதசையோட இந்த சில தசை அந்த அஷ்டோத்திரி மகாதசையோ இல்லை வந்து இந்த த்விசப்தமி சமாதசை, அதாவது எப்படின்னா இதுக்கும் சில அப்ளிகபிள் கண்டிஷன் இருக்குது. இப்போ அந்த ஒரு ஜாதகருக்கு வந்து 7ஆம் அதிபதி 7ஆம் இடத்துலேயே இருந்தார், அதாவது என்னென்னா, லக்னா லார்டு வந்து 7ல் இருந்தார், இல்லை 7ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த தசா சிஸ்டத்து மூலயமா உள்ள தசாபுத்தி மூலயமா பலன் சொன்னால் அது அக்யூரசி அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. அதேமாரி ஒவ்வொரு தசாவுக்கும் வந்து சில கண்டிஷன்ஸ் இருக்குது, அதுக்கு தகுந்த மாரி கால்குலேஷன்ஸ் இருக்குது. இது வந்து இந்த விம்சோத்தரி மகாதசான்றது வந்து ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம் ஓரளவுக்கு ப்ராக்டிஸில். மற்ற தசாலாம் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். அதேமாதிரி சாஃப்ட்வேர் இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்து நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு இன்னும் வந்து விம்சோத்தரி தசா இல்லாமல் நிறைய பேர் மற்ற தசா புத்தியும் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த விம்சோத்தரி தசாலேயே வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர மகாதசை வந்து 2022 ஆரம்பிச்சிருக்கு. அதாவது 2022 சுக்கிர மகாதசையில் சுக்கிர புத்தியை 22லேருந்து 25 வருஷம், 25 வரைக்கும் இருக்குது. அப்படின்னா பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து 2.5 வருஷம் இருக்குது, அது 2.25 வருஷம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2022லேருந்து 2025 வரைக்குமே நீங்கள் ப்ரிடிக்ஷன் சொல்கிறீங்க அப்படின்னா, 2 இயர்ஸ்க்கு ப்ரிடிக்ஷன் சொல்கிறீங்கன்னா எந்த டைமில் அந்த ப்ரிடிக்ஷன் நடக்கும்? அதாவது ஸ்டார்ட் ஆன 2 மாதத்துலேயே நடக்குமா, இல்லை 2023 நடக்குமா, இல்லை 2024 நடக்குமா, இல்லை 2025 முடிய போகிற நேரத்தில் நடக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து இந்த டைம் பீரியடில் நடக்கும்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா இதில் உள்ள அக்யூரசி லெவல், அதாவது இதில் உள்ள அட்வான்டேஜ் அல்ல டிஸ்அட்வான்டேஜ்ன்றது என்னென்னா இந்த டைம் ஃப்ரேம்குள்ளே நடக்கும், ஆனால் எப்போ நடக்கும்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஆனால் இது வந்து ஒரு ஜென்ரலைஸ்டான உள்ள இந்த ஜாதகம் இல்லவங்களுக்கு பார்க்கக்கூடிய இந்த பராசர முறையில் உள்ள டிஸ்அட்வான்டேஜ் இது. இதில் இன்னும் கொஞ்சம் அக்யூரசி நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சா அதுக்கும் சில மெத்தடாலஜி இருக்குது. அதுக்கு பேர் வந்து பிரசன்ன மார்க்கம் அப்படிம்பாங்க. பிரசன்ன மார்க்கம் அப்படின்னா பிரஷ்னம் அப்படின்றதுக்கு சான்ஸ்கிரிட்லேயும் பிரஷ்னம்ன்றது இருக்குது, ஹிந்திலேயும் அந்த டேர்ம் பிரஷ்னம் அப்படின்னா கொஸ்டின் அர்த்தம். அதாவது ஜாதகமே இல்லை, உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியல, டைம் ஆஃப் பர்த் தெரியல, எதுவுமே உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஒன்று கைரேகை வச்சு பார்க்குறவங்களும் இருக்காங்க, இல்லைனா சாதாரணமாகவே கேள்வி கேட்கலாம். அதாவது நீங்கள் எது சம்மந்தமாக கேள்வி கேட்குறீங்க, அந்த கேள்வி வந்து நீங்கள் சொல்கிறீங்க தெரியுமா, அந்த கேள்வி பிறந்த நேரம் இருக்குல்ல, அதாவது உங்கள் வாயிலேருந்து ஃபுல்லாக அந்த கேள்வி சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணி நீங்கள் கேட்ட டைமுக்கு வந்து நம்ம சார்ட்டை க்ரியேட் பண்ணி அது வச்சு பலன் சொல்கிறது தான் பிரச்சனை மார்க்கம்னு சொல்லுவாங்க. அதில் அக்யூரசி கூட. ஏன் அக்யூரசி கூட அப்படின்னா, இப்போ இந்த பராசர முறையில் வந்து இந்த நான் சொல்லி இந்த 3 கண்டிஷன் கரெக்டாக இருக்கணும். Date of birth, time of birth, place of birth மூணுத்தையும் போடணும். எல்லாருக்கும் வந்து டைம் வந்து பிறந்த டைம் வந்து முன்ன பின்ன இருக்கும், கரெக்டாக வந்து டைம் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் கேள்வி கேட்ட நேரன்றது வந்து நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்கன்னா நான் கரெக்டாக டைம் பார்த்துருவேன், அந்த டைமுக்கு நான் கரெக்டாக சார்ட் க்ரியேட் பண்ணிடுவேன். அப்போனா இதில் வந்து லாஸ் ஆகிறது, அதாவது டேட்டா, அதாவது ஆக்சுவல் டேட்டா லாஸ் ஆகிறதுக்கு கம்மி, அதனால் அக்யூரசி கூட. ஆனால் இப்போ இந்த டேட் ஆஃப் பர்த் கொடுக்குறதுக்கு வந்து அதில் வந்து நம்பகத்தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனாலையும் அதனால் பலன் சொல்கிறதுல வந்து முன்ன பின்ன மாறுதல் இருக்கும். அதனால தான் சில வந்து இது இந்த நார்மல் பராசர முறையில் சில பேரால் வந்து தப்பான ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். அது மட்டும் இல்லை, இதை மட்டும் எல்லா ஜோதிடரும் வச்சுக்க மாட்டாங்க. ஒரு அடிஷ்னல் டூல் எப்போதுமே பிரசன்னத்தை வச்சுப்பாங்க. பிரசன்னம் இல்லைன்னா கூட இந்த ஜெமினி அஸ்ட்ராலஜி, இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா பராசர முறை இல்லாமல் கேபி சிஸ்டம் இருக்குது, பிருகு சரல் பத்ததி இருக்குது, பிருகுநந்தி நாடி இருக்குது. பிருகுநந்தி நாடி சொல்லியிருந்தேன்ல, லக்னமே இல்லாமல் பார்க்குறது தான் பிருகுநந்தி நாடி. இந்த பிருகு சரல் பத்ததின்றது வந்து இந்த ஜோதிடத்துக்கு உள்ள திருக்குறள் மாதிரி. அதாவது எப்படின்னா, அவர் வந்து ரொம்ப ஷார்ட் ஃபார்மாக சில ரூல்ஸ் எல்லாம் வந்து ஷார்ட் பண்ணிவிட்டு இந்த ஜாதகருக்கு இந்த வயசில் இருக்கும்போது இந்தந்த கட்டத்தில் உள்ள பலன் நடக்கும்ன்ற மாரி எழுதி வச்சுருப்பார். அதனால் அது எப்படி இருக்குன்னா, அப்போ இந்த ஜாதகம் 24 வயசு ஆகிடுச்சா, அப்போ இதுதான் ரூல். இப்போ இந்த கட்டம்லாம் வந்து இத்தனாவது பாவம் வந்து வேலை செய்யும், அதாவது கேதுவுக்கு 12ஆம் பாவம் வந்து வேலை செய்யும் 24 வயசில் அப்படின்ற மாரி சில ஷார்ட்கட் ரூல்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாரு. அது பிருகு சரல் பத்ததி அப்படின்றது. அது மாதிரி அது மட்டும் இல்லாமல் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் நிறைய மெத்தடாலஜிஸ் இருக்குது. அதில் ஒவ்வொன்றுத்துக்கும் கால்குலேஷன்ஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இதில் சொன்னது எல்லாமே இருக்கும். இப்போ இது மட்டும் இல்லாமல் யோகங்கள் சொல்லியிருப்பாங்கல்ல, இப்போ இந்த ஜாதகத்துக்கு யோகங்கள் அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த யோகங்கள்னால் எந்தெந்த கிரகங்கள் இணைவு அப்படின்றது அதுக்கு தகுந்த மாதிரி பலன் சொல்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் இந்த கிரகங்களோட பலத்தை வச்சு பலன் சொல்கிறது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்களோட பலத்தை கணிக்கிறதுக்குன்ட்டு இந்த கால்குலேஷன்லாம் இருக்குது. ஓகேங்களா? அதாவது விம்சப்பாக்கு பல, அதாவது இந்த இஷ்டப்பல, கஷ்டப்பல, அப்புறம் திக்பல, இந்த ரூபாஸ்லாம் வந்து அதை மெஷர் பண்ணுவாங்க. இந்த ஷட்பலம் அப்படின்றதெல்லாம் வந்து ஷட்பலம்ன்றது சொல்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பார் சார்ட், இது பார் சார்ட்ன்றது வந்து அந்த பலத்தை வந்து ஸ்ட்ரென்த்தை வந்து ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த ஸ்ட்ரென்த்தில் இருக்குன்றதை கால்குலேஷன் பண்ணுறது. இதுக்கு எல்லாத்துக்கும் கால்குலேஷன் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் டிரான்சிட், அதாவது கோச்சாரத்தை வந்து இந்த நபருக்கு கோச்சார கிரகம் போகும்போது என்ன பலன், எந்த விதமான பலத்தில் செய்யுன்றதுக்கு தான் இந்த சர்வ அஷ்டக இந்த ஒரு சார்ட் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து சர்வ அஷ்டக வர்க்கம் அப்படின்றது சொல்லுவாங்க. இது வந்து பின் அஷ்டக வர்க்கம்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்கும் கால்குலேஷன். இதெல்லாம் உட்காந்து ஹேண்ட் கால்குலேஷன்லாம் போட்டால் ஒரு நாள் 2 நாள் போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? நம்ம கரெக்டாக மேனுவலாக கரெக்டாக பார்த்து பண்ணணும். தப்பு பண்ணிட்டோம்னா மறுபடியும் செக் பண்ணணுன்னா ரொம்ப தலைவலி பிடிச்சது. இந்த ஒரு கால்குலேஷன், அதாவது மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தது தான். இந்த ஜாதகம் கணிக்கிறது அடிப்படை வந்துன்றது வந்து சயின்டிஃபிக்கு சயின்ஸு, இதில் வந்து மேத்தமெட்டிக்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கும்.
அப்புறம் பலன் சொல்கிறதுன்றது வந்து ஒவ்வொருத்தவங்களோட திறமை, எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குது. இப்போ எனக்கு வந்து இந்த ஒவ்வொரு ராசியோட காரகத்துவம் எந்த அளவுக்கு எனக்கு தெரியும், ஒவ்வொரு நட்சத்திரத்தோட குணங்கள் எனக்கு எப்படி எந்த அளவுக்கு தெரியும், அதை வச்சும் ப்ளஸ் கிரகங்களோட குணத்தை வச்சும் கிரகங்களோட காரகத்துவத்தை வச்சும் அப்புறம் பாவத்தை பற்றி எனக்கு தெரிகிறது, அப்புறமேலு மற்ற டிவிஷனல் சார்ட்டோட உள்ள நாலேஜஸ்ஸு, இப்போ இதெல்லாம் வச்சு தான் என்னோடய பலன் சொல்கிற அக்யூரசி இருக்கும். இப்போ நான் வந்து இப்போ எனக்கு ஒரு இதில் டவுட் வந்துருக்கு. அதாவது இப்போ நான் இந்த விம்சோத்தரி தசா பார்க்க வரும்போது எனக்கு இதில் வந்து கரெக்டாக வரல, ஏதோ ஒரு தப்பாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா நான் நெக்ஸ்ட்டு வேறு ஒரு டூல், வேறு ஒரு தசாப்திலேயோ இல்லை வேறு ஒரு பிருகுசரல் பத்ததியோ இல்லை பிருகுநந்தி நாடி வச்சோ நான் வந்து எந்த மெத்தடாலஜியில் வேணாலும் எனக்கு டக்குன்னு தோணும் போது அது மூலயமா என்னால் பலன் எடுத்து சொல்லிட முடியும். இப்போ ஜெமினிலாம் எடுத்துக்கிட்டோம்னா அதிலலாம் வந்து கொஞ்சம் இப்போ இதில் வந்து 2 வருஷம் இருக்குல்ல, அதெல்லாம் சில இதில் 2 மாதத்துக்கான பலன் சொல்லிடலாம். இந்த வயசில் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து இதேமாரி பலன் நடக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த ஜெமினி அஸ்ட்ராலஜியில் சொல்ல முடியும். ஒவ்வொரு மெத்தடாலஜிக்கும் ஒரு அட்வான்டேஜஸ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. ஓகேங்களா? அதனால் ஒரு டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கிறதுனாலே அது வந்து தப்பான சிஸ்டம்னு நம்ம சொல்லிடக்கூடாது. ஏன்னா டிஸ்அட்வான்டேஜஸ் இல்லாத எந்த ஒரு சிஸ்டமும் இல்லை. ஏதாவது ஒரு குறை இருக்க தான் செய்யும், அதில் டிஸ்அட்வான்டேஜ் இருக்க தான் செய்யும். நம்ம எந்த அளவுக்கு அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம வந்து அதை நம்ம அக்யூரஸியாக நம்ம எடுக்கிறோம் அப்படின்றத நம்ம திறமையை பொறுத்து, அவ்வளோதான். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து எப்படி பலன் சொல்கிறதுக்கு இந்த கிரகங்கள் யூஸ் பண்ணுறாங்கன்றது ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதாவது ரொம்ப லைட்டாக மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கேன். இன்டெப்த்தாக நான் வந்து கேல்குலேஷனுக்குள்ளெலாம் நான் போகல. இந்த கேல்குலேஷனுக்குள்ளே போகிறதுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் இன்னொன்று என்ன சொல்கிறது இருக்குன்னா, இந்த சக்ராஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா இது வந்து வர்க்கம் மட்டும் இல்லை. சில பேர் எப்படிலாம் பலன் எடுப்பாங்கன்னா ராசியும் நவாம்சத்தையும் ஒன்றா இணைச்சி பலன் சொல்கிற வகையும் இருக்குது. அப்புறமேலு இந்த இதேமாரி வர்க்க சக்கரம், அதாவது எப்படின்னா அது வந்து சுதர்சன சக்கரம், சூல சக்கரம், அப்புறமேலு இந்த காலச்சக்கரம், இந்த காலச்சக்கரத்தெல்லாம் வச்சு பலன் சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து சில பேர் வந்து மைண்ட்லேயே வந்து இந்த காலச்சக்கரத்தெல்லாம் போட்டு பலன் சொல்கிறவங்களாம் இருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் இதெல்லாம் பேக்ரவுண்டில் இவ்வளோ கால்குலேஷன்ஸ்லாம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நான் சொல்லியிருந்தேன்ல, இப்போ வந்து பேசிக்ஸாக வந்து ராசி நவாம்சம் இது இல்லாமல் கோச்சாரத்தையும் பார்ப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, இதுதான் டிரான்சிட். இப்போ இன்றைக்கி இந்த நவம்பர் 9:29, இப்போ இந்த நேரத்துக்கு உள்ள இப்போ கோச்சாரத்தில் வந்து என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு இப்போ இதை நான் கிளிக் பண்ணால் இன்றைய கோச்சாரம், இந்த நாளுக்கு இந்த டைமுக்கு உள்ள கோச்சாரம் தான் இப்போ இங்கே காட்டுறது. இப்போ இந்த கோச்சாரத்தையும் இந்த பிறந்த கால ஜாதகத்தையும் வச்சு தான் பலன் சொல்கிறாங்க. ஓகேங்களா? எல்லாரும் ஜாதகத்தை பலன் சொல்லும்போது கோச்சாரத்தையும் பிறந்த கால ஜாதகத்தையும் இணைக்காமல் மேக்ஸிமம் யாரும் பலன் சொல்கிறது கிடையாது. ஓகேங்களா? எல்லோரும் அது ரெண்டுத்தையும் இணைச்சி தான் பலன் சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மெத்தடாலஜியில் வந்து அவங்க வெல் எக்ஸ்பெக்டாக இருப்பாங்க. அது வந்து அவங்க எந்த அளவுக்கு அவங்க வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு அதை டெப்த்தாக பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்க வந்து அதிக காரகத்துவம் எவ்வளவோ நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய அதில் வெல்வர்ஸ்டாக வந்திருப்பாங்க. ஏன்னா சில பேர்லாம் ஒவ்வொரு மெத்தடாலஜி யூஸ் பண்ணும்போது இப்போ வந்து சில விஷயங்கள் சில கேள்விகளுக்கு வந்து இந்தமாரி மெத்தடாலஜி, அதாவது ஜெமினி மெத்தடாலஜி வந்து ரொம்ப அக்யூரேட்டாக வருது இதேமாரி கேள்விக்கு, இல்லை இதேமாரி கொஷினுக்கு, இல்லை இதேமாரி சம்பவத்தெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு ஜெமினி கரெக்டாக இருக்கும். சில இடத்துல வந்து அக்யூரேட்டாக இந்த வருஷத்தில் என்ன பலன் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிருகு சரல் பத்ததி அந்த மெத்தடாலஜி வந்து நிறைய பேருக்கு வந்து பலன் கொடுத்துருக்கும். அதுமாரி இப்போ வந்து இப்போ இந்த லக்னமே இல்லை அப்படின்னு கேட்டோம்னா நம்ம பிருகுநந்தி நாடி எடுத்துப்போம், அதாவது நாடி அஸ்ட்ராலஜி எடுத்துப்போம். அதுமாரி என்ன யார் எப்படி வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன் தேவைப்படுது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெத்தடாலஜி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக பலன் சொல்கிறது வசதியாக இருக்கும். அதனால தான் நம்ம எந்த அளவுக்கு நம்ம நிறைய கற்றுக்குறோமோ, இப்போ நான் சொன்னதெல்லாம் 0.01% தான், இதில் நிறையா இருக்குது. பிரசன்ன மார்க்கம் நான் அப்படி சொன்னேன். இப்போ இது வரைக்கும் சொன்னது வந்து ஜாதக கட்டத்தை வச்சே உள்ள இவ்வளோ கால்குலேஷன் சொல்லியிருக்கேன். பிரசன்ன மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா அதே தான், பிரசன்னத்துலேயும் என்னென்னா லக்னம் கணிக்கிறது மட்டும்தான். இல்லை பிரசன்னத்தில் நான் 36 வகையான பிரசன்ன மார்க்கம் உண்டு. அந்த 36 வகையில் வந்து இப்போ வந்து நிறைய 36 பார்க்குறது இல்லை, இப்போ கொஞ்சம் தான் பார்க்குறாங்க. இப்போ அதில் வந்து முக்கியமாக வந்து ஜாமுக்கல் பிரசனம், தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அந்த சோழி பிரசனத்துலேயே வந்து தெய்வ பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், இதெல்லாம் பார்க்குறாங்க. அந்த பிரசனத்தில் எல்லாமே வந்து என்னென்னா கோச்சாரம் தான். அந்த கோச்சாரன்றது வந்து என்னென்னா லக்னம் கணிக்கிறது மெத்தடாலஜி மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டு, மற்றபடி எல்லாமே மேக்ஸிமம் வந்து ஒரே மாதிரி மெத்தடாலஜி தான். பட் லக்னம் கணிக்கிற மெத்தட் மாறும். ஒவ்வொன்றுத்துக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து அல்டர் பண்ணியிருப்பாங்க, சில அசம்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஜாமுக்கல் பிரசன்னம்லாம் பார்த்தீங்கன்னா உதயம் ஆருடம் கவிப்புன்ற மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. இப்போ இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக படிக்க இல்லை டீட்டெயிலாக தெரிஞ்சிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். சில விஷயத்துக்கு அக்யூரசி ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இது வரைக்கும் வந்து நம்ம சொல்லியிருந்தது வந்து எப்படி ஜாதகத்து மூலிமா எப்படி வந்து எதிர்கால பலனை எப்படி வந்து அவங்க வந்து அணுகுறாங்க, எப்படி வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். நம்ம வந்து டீட்டெயிலாக அடுத்தடுத்த சீரீஸில் வந்து உங்களோட கேள்வி என்னன்றதை பதிவிடுங்க. அதுக்கு தகுந்த மாரி நம்ம வந்து வீடியோ வந்து பதிவு போடுறோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பிரசன்ன ஜோதிடர் பிரகதீஸ்வரன்.